Hi friends,
hi friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து
Eating challenge பண்ணலான்னு பார்த்தோம். வெளியில் எப்பா மழை
மழை வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம சோபாலாம் எடுத்து போட்டு எடுத்து ரெடி பண்ணோம். டேபிள் எல்லாம் போட்டு மழை வந்துருச்சு.
மழை வந்துருச்சு. அதனால் வீட்டுக்குள்ளே உட்காந்து சும்மா சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம். நிஷா இன்னைக்கு என்னென்ன மாசாக செஞ்சுருக்கான்னு பாருங்கள். இது தரணி குஞ்சுக்கு
கொஞ்சம்
இடையில நிஷா, அது எனக்கா உனக்கு நிஷாவுக்கு அது
எனக்கு இது தியாவுக்கு,
தியாவுக்கு.
இது செல்வாவுக்கு.
நான் கொஞ்சம் கொஞ்சமே வேணும். கொஞ்சம் கொஞ்சம் நான் நிறைய
சேலஞ்சு பண்ணலான்னு தான் பார்த்து இந்த இலையெல்லாம் பறித்து வச்சு நிஷா எல்லாம் ரெடி பண்ணி டேபிள்லாம் போட்டு சோபாவெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணால் மழை வந்துடுச்சு.
மழை வந்துருச்சு.
அதனால் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சேலஞ்சு பண்ண முடியாது. அதனால்
நாளைக்கு பண்ணிடலாம்.
என்ன நிஷா
மரல் மீன் குழம்பு
இல்ல நண்டுங்கண்ணே.
இரு, குழம்பு பிள்ளைங்க சோத்தில் எதுவும் ஊற்றிடாத, நீ எடுத்து வை.
இப்படியே வச்சிருவோம்.
ம்
வேணுங்கிறவங்களுக்கு அப்படியே எடுத்து.
இல்லை, ஆளுக்கு ஒவ்வொரு மீன் வச்சு விடேன்.
எனக்கு வேணாப்பா. எனக்கு வேணும்.
இல்லை, தனியாக எட்டி இங்கே இலையில அந்த தட்டை பரிமாறுற இதை வந்து வெளியில் வச்சிரு. தியாவுக்கு ஒரு மீன், சாப்பிட்றவங்க சாப்பிடட்டும், சாப்பிடாதவங்க போகட்டும். அது நிஷாவுக்கு ஒன்று, தர்ணீஸுக்கு ஒன்று இங்கே எட்டி வச்சிரு. எனக்கு ஒன்று, எனக்கு மட்டும் என்னடி நிறையா.
அவனுக்கு வேணாம் மீன்.
ஏய் நிஷா இரு, நான் பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கிட்டு அது சோத்து மேலே எதையுமே போடாத.
சரி உப்பெல்லாம்
நான் நண்டு வந்து எனக்கு வை.
நண்டு
எனக்கு நண்டு அப்பா வச்சு தரட்டும்.
நிஷா இந்த மீன் எடு, தர்ணீஸுக்கு வை.
மீன் வேண்டாம்.
3 பேருக்கு வச்சு இல்லை,
எனக்கு
அவனுக்கு மூணு வேணாமா.
எட்டி இங்கனுக்குள்ளே எட்டி வச்சிரு. அவனுக்கு அவன் புள்ள சாப்பிட்றான் சாப்பிடல.
நான் எடுத்துக்கிறேன் தனிச, நீ சாப்பிடலாம், நான் எடுத்துக்கிறேன்.
ம் ஆமாம், புள்ள இல்லையா?
சும்மா இங்க வைக்கிறேன்.
4 பேருக்கு மீன் வச்சாச்சுங்க. நண்டு
எனக்கு எனக்கு ஒன்று நண்டு,
யார் ஃபஸ்ட்டு ஜெயிப்பாங்க?
உங்களுக்கு ஒன்று நண்டு. என்ன தள்ளி போனேன்.
நண்டு. அம்மாடி அம்மா, இங்கே பாருங்க மீன் நண்டு எல்லாம்.
எனக்கு நிறைய நண்டு எனக்கு வைக்க
சரி ஓகே நிஷா, உன் இடம் எது?
இந்த நடுவுல தான்.
நடுவுல இந்த
அதை தாண்டாமல் அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்கள். சேலஞ்செல்லாம் வைக்கலான்னு பார்த்தோம், எல்லாம் மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு.
ஆமா, நான் வந்து உட்காந்துக்கோ
வருஷத்தில் எப்போயாவது ஒரு நாள் இப்படி குடும்பத்தோடு உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள்.
ஒரே இலையில்.
ஒரே இலையில் நம்ம நிறையா தடவை சாப்பிட்ருக்கோம். அப்படி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இப்ப ட்ரை பண்ணிட்டு வந்து இங்க வைக்க போறீங்களா?
இருங்க, இங்கே வைக்கவா?
ம்.
ஆ சரி, ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வந்து நேராக சம்மணம் குட்டி உட்காந்து சாப்பிட முடியாது. காலில் பேண்டேஜ் போட்டுக்கிறதுனால நான் கால் நீட்டிக்கிறேன்.
அது செல்வாக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிட்டே இருக்குது.
ஆமாம்,
முதுகு பிடிச்சிக்குது, கால் வலிச்சுக்குது, கால் சுலுக்கிக்குது, ஏதாவது பண்ணுது. சரி ஓகே, நம்ம விளையாடலன்னு பேசணும்.
எல்லாம் சாப்பிடுவோம் வாங்க. இப்போ யார் யாருக்கு என்னென்ன குழம்பு, யார் யார் என்னென்ன சாப்பிட்றீங்க, இந்தாங்க வச்சு சாப்பிடுங்க.
எனக்கு இது வரும்.
ஃபஸ்ட் நான் ரிவ்யூ பண்ணிடுறேன்.
முள் எடுத்து இங்கே போகணும் பார்ப்போம். நண்டு இருக்குது, மீன் இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே நானும் சமைச்சதுதான்.
நானும் உங்களை அப்படியே நானும் சமைத்தேன்.
ம்,
இந்த
இல்லைண்ணா
முள் இங்கிட்டு போகணும்.
இது வந்து
காலை வச்சு அமுக்காத, காலை
கால் உனக்கும் அப்பாவும்
ஓகே, மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது சேலஞ்சு வீடியோ என்ன ஆயிடுச்சுன்னா review video,
அம்மா
review video ஆயிடுச்சு.
ஃபுட் ரிவ்யூ வீடியோ ஆயிடுச்சு. குழம்பு ஊற்றி பார்ப்போம்.
எல்லாமே நண்டு நல்லா இருக்கு.
குழம்பு ஊற்றி பார்ப்போம்.
எல்லாமே இந்த அம்மா தான் சமைச்சாங்க.
எல்லாமே
நல்லா இருக்கு. நீங்க
எல்லாமே இந்த அம்மா தான் சமைச்சாங்கிறான்.
அம்மா தான் சமைச்சாங்க. மீன் குழம்புல கொஞ்சம் உப்பு பத்தலை, ஆனால் மாசாக இருக்குது.
உப்பு பத்தல. இந்த
முள்ளு கொத்தெல்லாம்
ஓகே, மீன் ரிவ்யூ பண்ணிட்டேன். ஆஹா,
மணக்கு
நண்டு நண்டு இல்லை மீன்.
தானே சொல்லுவாரு.
இந்த மீன்ல ஒரு முள்ளு
மணக்குரு
ம்,
கூட இல்லை, சூப்பரா.
வேணாம்,
ஓகே, சூப்பராக இருக்குது. இப்போ நண்டை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
எச்சி ஊற்றுது அப்படியே.
அதான் இங்க இருக்கேன், அவள்துல இருக்கா.
மசாலாவாக இருக்குடி, அவளுக்கு மசாலா இல்லாமல் எடுத்து கொடுக்கலாம்னு பார்த்தேன்.
இது மசாலா.
ஆ
இது
ஆ
வேற லெவல் சொல்லாதானே,
வேற லெவல்னு சொல்லணும். ம், தம்பி சொன்ன மாதிரி
நல்லது.
நண்டு மசாலாவும் வேற லெவலு. இங்கே பாருங்க, பாப்பாவுக்கு லெக் பீஸ் தர்ணேஷுக்கு அடுத்து எடுத்து கொடுக்க போகிறேன். அவன் என்கிட்ட திங்க மாட்டான். அவன் அவங்க ஆயி ஓட்டி விட்டாதான் திம்மான்.
இல்ல
ம்,
இந்த முட்டை
கொஞ்சம்
எனக்கு தானே கேட்டேன். ஆ சரி, வச்சுட்டேன்.
கொடுத்துருவாங்க.
ஆ வச்சுட்டேன். இப்போ தொடவே இல்லை.
எனக்கு லெக் பீஸ் எடுத்துதா?
லெக் பீஸா?
ஆ, அந்த இருக்கு.
நண்டில் எப்படிப்பா லெக் பீஸ் எடுக்க முடியும்? நண்டு கால்லாம் நிறைய கிடக்குங்க.
இந்தா
லெக் பீஸ்
இந்த மழை மட்டும் வரலாட்டி நல்லா நீட்டாக ஜாலியாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த மழை வந்ததும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ நாங்கள் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்றோம்ல.
தண்ணி குடு.
இப்ப வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குது.
அளவே வாயில
ம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதான் சாப்பாடு.
அப்பா
தரணி என் காலை உடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
இந்தாடா
அவனுக்கு மீன் பிடிக்காது.
மீன் பிடிக்கும், அதை மட்டும் லட்டு மாதிரி சாப்பிடுவான் பாரு அவன்.
நீ முள்ளே இல்லாம எடுத்திருந்தாலும் அவனுக்கு பிடிக்காது.
அதை முள் இல்லாமல் தான் எடுத்து வந்திருக்கேன். அதில் ஒரு முள்
அதான் அவனுக்கு பிடிக்காது.
இந்த என் பாப்பாவுக்கு பிடிக்கும் பாரு, முள் இல்லாமல்.
எம்டன் மகன்ல எப்படி ஈரல் பிடிக்காதுப்பா அப்படின்னு அதே மாதிரி தரணீஸுக்கு மீன் பிடிக்காது.
எதை குத்துது?
ஆனால் வேறு லெவல் சாப்பாடு.
ஆமா அப்பா, நான் கொடுத்த லெக் பீஸ் எடுத்துட்டோம்.
லெக் பீஸ் எப்படி தம்பி நண்டில் போய் லெக் பீஸ் எப்படி தம்பி எடுக்க முடியும்?
சரி, சதை எடுத்துக்கோ.
இப்ப எனக்கு நானும் அதே மாதிரி எடுக்க சொல்ல.
எடுத்துறவா?
இந்த
எடுத்து கொடுத்தாலும் திங்க மாட்டேங்கிற.
திம்பனே நண்டு ஆனா பிடிக்கும், ஆனா மீன் பிடிக்காது.
அப்பா எடுத்து தருவேன், திங்கமா.
என்ன எடுத்துக்கோ. நீ சின்ன பிள்ளை, நீ நடந்துட்டீங்களா?
இரு, அண்ணனுக்கு எடுத்து கொடுக்க. லெக் பீஸ் தம்பி கேட்டான், எடுத்து கொடுத்துட்டேன்.
இது அப்படியே கடி தம்பி, சதை உள்ள இருக்கிறது வெளியே வந்துடணும்.
ஒரு அப்படியே அவ்வளோ சதை வரும், அவ்வளோ சதை வரும்.
அப்படியே கடி, சதை வருதா?
வெளியே வந்து
நண்டை கடிக்க சொன்னால் அவன் ஏதோ.
இங்க குடு, இங்க இரு. இது கடிச்சா சதை அப்படியே இங்க வரு.
இந்த பாப்பா
எப்படி வருது சதை? எப்படி வருது?
நீ இங்க எடுத்து போடு.
நண்டு வேணுமா மீன் வேணுமா? இதை கடி, இதை கடி, கடி எப்படி இருக்கு? அங்கே சதை எங்கே இருக்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நீட்டாக சாப்பிட்லாம். வேற என்ன சார்,
அப்பா இதுல லெக் பீஸ் அடுத்ததா இங்க உடச்சில்ல.
வருஷத்தில் ஒரு நாளாவது இது மாதிரி உங்கள் வீட்டோட பிள்ளைங்களோட குழந்தைங்களோட சாப்பிட்டு பாருங்க. அதோட
பெரிய நண்டுல கால் இவ்வளவு பெருசுக்கு கடிச்சு அதுல உள்ள ஓட்டை எடுத்து கொடுப்பீல, அதை தான் லெக் பீஸ்ன்னு சொல்றோம்.
அப்படியா அப்பா உனக்கு வந்து
இது குட்டி காலா இருக்கு, வராது. இது குட்டி நண்டு, பெரிய நண்டுல தான் வரும்.
அந்த காலை எடு,
ஆமா
சும்மா எடுத்து பார்க்குறேன், வந்தால் உனக்கு தான் தருவேன்.
சரி, இல்லைன்னா அம்மா கிட்ட கொடுத்துரு.
என் புள்ள கேட்டது வந்துருச்சுங்க.
ஐயோ காலை நல்லா ஊன்றான் மொழிய வச்சு.
எப்படிடா இருக்கு லெக் பீஸு? ஏன் உனக்கு ஒரு கால் எடுத்து கொடு, உனக்கு ஒரு leg piece.
Leg piece அப்படியே அழகா என்ன வச்சு அப்படி இழுத்தனா இந்த இது நஞ்சிட்டு வந்துடும்.
Okay friends, இதெல்லாம் முடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும்.
இப்படி வச்சோம்னா
மழை வந்தது ஒரு விஷயம், நல்ல விஷயத்துக்காக தான். நல்லா சாப்பிட்டோம்.
அந்த கல்ல பண்ணிட்டா
இல்லாட்டியும் சேலஞ்சுன்னு போட்டுக்கிட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டு.
நீ அதுக்குள்ளேயே வெயிட் பண்ண.
கை
அம்மா காலையில்
இந்தாப்பா இதுல வச்சு ரெண்டுலையும் லாலிபாப்.
வாங்க பாப்பா. அதை
ஏய் அங்க அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு.
விஷத்தனமான சாப்பாடு, சரியான சாப்பாடு. இங்க இருங்க, எச்ச துப்பி குழப்பி தின்றி மென்னு துப்பிடு.
பா பொண்ணுட்டுல லெக் பீஸ் இருந்தா கடிச்சு அது மாதிரி லாலிபாப் மாதிரி.
ம் ஆ
என்னத்துலயே லாலிபாப்,
ஏப்பம் வருதே
என்னத்துலயே லாலிபாப்.
உங்க லாலி பாப்பா.
சாப்பாடை காலி பண்றவங்க தான் லாலிபாப். சாப்பாடு ஒவ்வொரு வாய் வைக்கணும். நீ இந்த லாலிபப்பு நண்டுன்ட்டு தண்ணியை தண்ணியை தான் குடிக்கிற. சிரிச்சுக்கோ.
சரி அப்படியே வர்ற.
வண்டியும் என்கிட்ட தா.
இருடா, ஒன்றும் வர மாட்டேங்குதுடா. என்னடா பண்ண? என்ன என்ன அப்போ என்னடா பண்ண சொல்கிற?
வராத வண்டியும் நீங்க.
இந்த தண்ணி ஒளி விட்டு விடு குடியுல.
நிசா பெரிய காலம் இல்லையா புள்ள லாலிபப் கேட்டா.
சின்ன நண்டுல பெரிய கால் வராது, பெரிய நண்டுல தான் பெரிய கால் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாமே எடுத்து கொடுத்து சாப்பிட்றோம். என்னம்மா
இந்த நன்மை இப்படி இருக்கும்.
இந்த நண்டை புட்டு.
அதெல்லாம் நான் தின்னு மாதிரி.
ம்
பா, இங்க
ம் உனக்கு ஒரு லாலிபப் அப்பா தர்றேன்.
அதுல இல்ல.
அங்கே பாரு, அங்கே பாரு.
என்னது?
இந்த உனக்கு ஒரு லாலிபப். இது அமுக்க, அங்கே பாரு எவ்வளோ சதை வரும் பாரு, பாரு.
அவ அப்படித்தானே சாப்பிட்றா.
அங்கே பாரு பாப்பா, கடிச்சு கடிச்சு நல்லா திங்கிறா.
ம்
சதை வரும்டா, சாப்பிடு.
அந்த இருக்கு பாரு, உங்க வேலையை தாண்டி அங்க இருக்கு பாரு, அங்க.
மீனா? இது மீனுடா. இதா? ஏ இதில் காலில் வரமாட்டேங்குது தம்பி,
நீ வேணா ட்ரை பண்ணி பார்த்துக்கோ.
அந்த ஓட்டுக்குள்ள போயிடுச்சு.
ஓட்டுக்குள்ளே போயிடுச்சுடா.
சும்மா ட்ரை பண்ணி பாரு.
ஷோ ஷோ
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். ஆமாம், நாங்கள் சாப்பிட போகிறோம்.
thank you.
இன்னும் எப்படியும் சாப்பிட எவ்வளோ ஒரு அரை மணி நேரம் ஆகும். எல்லாம் வெக்கப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கு நிசா, இல்லாட்டி சாப்பிடுவா.
அப்படி இல்லை.
நிறைய லைஃப் ஸ்டைல் விளாகெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுதான் உண்மையான லைஃப் ஸ்டைல் விலாகு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நாங்கள் கேமராவை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு என்னம்மா என்னடி மயில அப்போ நண்டு எடுத்து தரேன், உட்கார் உட்கார்.
இந்தா இந்தா இந்தா
அம்மா சதா ஓஹோ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நிசா கேமரா ஆஃப் பண்ணிட்டு வா. இல்லை நான் ஆஃப் பண்ணவா?
நான் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, நீ எந்திரிச்சு வரணும். ஓகே பாய், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
நாளைக்கு கன்ஃபார்மாக சேலஞ்சு போட்டுருவோம், விடுங்க. இன்னைக்கு மழை வந்ததுனால கொஞ்சம் இதாகிடுச்சு.